திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 171. தேற்றத்தெளிமின் தெளிந்தீர்கலங்கன்மின் ஆற்றுப்பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறுத்து உங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கெழுமாமே. அதாவது இந்த செல்வம் நிலையானது அப்படின்னு நினச்சி மயங்காதீங்க, கலக்கமடையாதீங்க, தெளிவாக இருங்க அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்கும்னா, ஒரு ஆற்று வெள்ளத்தில் அகப்பட்டவனை அந்த வெள்ளமானது எப்படி உருட்டி அவனை உருட்டிக்கிட்டே போகுமோ அது மாதிரி இந்த செல்வம் உங்களை மனசை நிலையில்லாமல் கலங்க வைக்கும். யாரும் நம்ம செல்வத்தை கவர்ந்து போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த கலக்கத்திலேயே இருப்பாங்க. அதனால் இந்த செல்வத்தை வறியவர்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு அறத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்கிறாரு. தாழ்வனும் தன்மை விட்டு தனத்தையே மனத்தில் வைத்து வாழ்வதே கருதி தொண்டர் மறுமைக்கு ஒன்று ஈய கில்லார் ஆள்குழி பட்டபோது அளக்கனில் ஒருவருக்கு ஆவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இந்த தனமே செல்வமே பெருசுன்னு நினச்சி மயங்கிட்டு இருக்காதங்க அப்படின்னு சொல்லி, மறுமைக்கு நம்ம செஞ்ச புண்ணியமானது மறுமைக்கு அடுத்த பிறவிக்கு நமக்கு நல்ல வழியை காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி பண்ணாமல் இருக்கிறவங்கள பார்த்தா நான் எனக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். அளக்கனில் ஒருவருக்கு ஆவர் யாழ் முயன்றிருக்கும் ஆரூரப்பனை அஞ்சினேனே. இப்படி யாருக்கும் எதுவும் கொடுக்காம இருக்கிறவங்க பார்த்தா எனக்கு அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் யார் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.